உங்களுக்கு காரியம் ஆகணும்னா இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிறது.
ம்.
நேற்று என்ன வார்த்தை சொல்கிறீங்க? இதெல்லாம் இடி நினச்சிக்கிட்டாங்களா?
ம்.
இடியை வச்சு மிரட்டிகிட்டு இருக்கீங்க இங்கே தமிழக அரசையும் அமைச்சர்களை எல்லாத்தையும் மிரட்டி அதிகாரிகளை மிரட்டிகிட்டு இருக்கிற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு அரசியல்வாதி மாதிரி நடந்துக்கிறாரு. நீங்கள் ஆளுநர் வந்து அரசியல்வாதி மாதிரி நடந்துக்கிறாரு, அவ்வளோதானே.
ஓ! ம். ம்.
நீங்கள் அது இதை விட்டு என்ன எதிர்பார்க்க முடியும்? ஆளுநரை விட்டு என்ன எதிர்பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்க?
ம். ம்.
சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது அவர் நடந்துக்கிற முறைகள்லாம்.
ம். ம். ம்.
ஆக்சுவலாக இந்த தீர்மானங்கள் 10 தீர்மானமெல்லாம் எப்போ உச்சநீதிமன்றம் சொன்னதுக்கப்புறமே கப்சிப்புன்னு இருக்கணும்.
ம்.
தேவையில்லாத ஒரு மீட்டிங் இது.
ம். ம்.
அதில் வந்து தேவையில்லாத பேச்சு. பிஜேபி ஆட்கள், இடி, ஆளுநர், இன்கம் டேக்ஸ் இப்படின்னு அந்த வகையில் எல்லாத்தையும் வந்து திமுகவை தமிழக அரசு டார்ச்சர் பண்ணுது, அவ்வளோதான். கவர்னர் பேசுகிற இன்னைக்கு விஷயங்கள் யாராவது ரசிப்பாங்களா?
ம்.
போலீஸை வச்சு மிரட்டுறாங்கன்னு சொல்கிறது வேணால் பிஜேபிக்காரங்க வேணால் அதை ஆமாய்யா நடக்கும் ஏன் போலீஸ் வச்சு மிரட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். காமன் மேன் பார்ப்பாங்கல்ல, விசிஸ் எல்லாத்தையும் போலீஸ் மிரட்டுது அப்படிங்கிறது தெரியாதா?
ம்.
அது தவறான ஒரு
துணைவேந்தர்களோட இந்த மாநாடு வந்து நீங்க தோல்வின்னு பார்க்கணுமா? அல்லது இது வந்து இம்சை படுதோல்வின்னு இப்ப இம்சை கொடுக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் வந்து இதை நடத்தினாரா?
படுதோல்வி, படுதோல்வின்னு தான் சொல்லணும். வேற எப்படி? நீங்கள் பார்த்தீங்கன்னா இடி கூட அனுப்பலாம், என்ன அந்த அவங்களுடைய கணக்கு வழக்கு சரியா இல்லை அப்படின்னு சொல்லலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஓ!
அதனால் நீங்கள் அவங்க பயந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. மத்திய பல்கலைக்கழகம் அவங்களுடைய பல்கலைக்கழகம், அதில் வந்து அவங்க அதனால் மற்றவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
அவங்க இது படுதோல்வி தான்.
ம்.
இது வந்து ஃப்ளாப் ஆகிடுச்சு.
ஓ! ம்.
பட் அதை சமாதானமாக வேறு மாதிரி பேசிக்கிறாரு. அதான் அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாரு கவர்னர். அது எடுபடாது, அசிங்கமாக இருக்குது.
ETamil News பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் விருந்தினர் ETamil நியூஸினுடைய ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம்.
சார், ஆளுநருடைய வைஸ் சான்சலர் மீட்டிங் இன்னைக்கு நடந்துருச்சு. ஆளுநர் அவர்கள் எதிர்பார்த்தபடியே ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சை வந்து பேசியிருக்கிறாரு. ஊட்டி வரைக்கும் வந்துட்டாங்க எல்லா துணைவேந்தர்களும். ஆனால் வந்து போலீஸ்காரர்கள் வந்து அவங்க வைஸ் சான்சலருடைய வீடுகளை கதவை தட்டி மிரட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த பகிரங்கமாக மேடையில் பேசியிருக்காரு. மேலும் இந்த மீட்டிங்கில் 9 துணைவேந்தர்கள் தான் வந்து பங்கேற்றதாகவும் 41 துணைவேந்தர்களுக்கு அழைப்பு விடுத்ததாகவும் வந்து தகவல் வந்திருக்கு.
பங்கேற்றவர்கள் எல்லாம் தனியார் மற்றும் மத்திய பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்கள். எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த மீட்டிங் நடத்திருக்கவே கூடாது. ஆக்சுவலாக நீங்கள் வந்து வேந்தர் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியாச்சு, முதல்வர் தான் வேந்தர் அப்படின்னு வந்துருச்சு.
உச்சநீதிமன்றம் சொல்லி
நம்ம அந்த தீர்மானத்தை வந்து உச்சநீதிமன்றம் இம்மிடியட்டாக அந்த டைம்லேருந்தே வந்து ப்ரொசீட் பண்ணுங்கன்னு சொல்லிடுச்சு. ஸோ இந்த நிலையில் வந்து அப்போ என்ன சொல்லிட்டாங்க, உத்தரவின் பேரில்ங்கிறத இப்போ வந்து ஏற்பாட்டின் பேரில் நாங்கள் ஜனவரியிலேயே ஆரம்பிச்சிட்டோம் அந்த ஒர்க்கை, இந்த மீட்டிங் கான்ஃபரன்ஸ் சம்மந்தமாக, அதனால் இதை வந்து பண்ண முடியாது, இதுக்கும் அரசியலுக்கும் இதை அரசியல் படுத்தாதீங்க அப்படி அப்படின்னு சொல்லி பேசி பார்த்தாங்க. பட் அந்த விதத்தில் எப்படிங்க நீங்கள் கவர்னருக்கு தனக்கு வேணும் அப்படிங்கிறதுனால ஒரு சமாதானம் மாதிரி பேசுகிறதும், இல்லாதப்ப அவர் பேசுகிற பேச்சும் வேறு மாதிரி இருக்குல்ல, அதை முதல்வர் எப்படி ஏற்றுக்க முடியும், இல்லை தமிழக அரசும் ஏற்றுக்க முடியும்?
குறிப்பாக இந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி கூட ஒரு ஆளுநர் மாளிகையிலேருந்து ஒரு அறிக்கை வந்துச்சு.
அதனால்
இந்த மீட்டிங் இது நீங்கள் வந்து வெளி தோற்றத்தில் வந்து அரசுக்கும் ஆளுநர் தரப்புக்கும் மோதல் போக்கு மாதிரி நீங்கள் பேசுறீங்க, அதெல்லாம் கிடையாதுன்னு ஒரு விளக்கம் கொடுத்தாரு.
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன், நீங்கள் உங்களுக்கு காரியம் ஆகணும்னா இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிறது.
ம்
நேற்று என்ன வார்த்தை சொல்கிறீங்க, இதெல்லாம் ஈடின்னு நினச்சிக்கிட்டாங்களா?
ம்.
ஈடியை வச்சு மிரட்டிகிட்டு இருக்கீங்க இங்கே தமிழக அரசையும் அமைச்சர்களை எல்லாத்தையும் மிரட்டி அதிகாரிகளை மிரட்டிகிட்டு இருக்கிற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு போலீஸை வச்சு கவர்னர் மிரட்டுறதுக்கு என்னங்க வேலை இருக்குது?
Vice chancellor.
கிடையாது. இது அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஏற்கனவே சிஎம் மீட்டிங்கு போனப்போ நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், சிஎம் மீட்டிங் போடுறது சட்டவிரோதம்னு நீங்கள் சொல்லியிருக்கணும் கவர்னரு.
ம். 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 ம்.
நீங்கள் பண்ணார்ல,
இல்லை, இப்படி ஒரு இப்போ ஒரு வெளிப்படையாக சொல்கிறாரு. இப்படி ஒரு தகவல் ஆளுநருக்கு வருது அப்படின்னு சொன்னால் அவர் வந்து மத்திய உள்துறைக்கு வந்து தகவல் தெரிவிக்கலாம். தமிழக அரசின் மீது ஏதேனும் ஒரு ஆக்ஷன் இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு வைஸ் சான்சலரை ஒரு மிரட்ட சொல்கிறாங்க ஒரு காவல்துறைனா இது சாதாரண ஒரு இஷ்யூ இல்லை, ஒரு சீரியஸ் இஷ்யூ.
அரசியல் பேசுகிறாருங்க, அசிங்கமாக பேசுகிறாரு, அரசியல்வாதி மாதிரி நடந்துக்கிறாரு. நீங்கள் ஆளுநர் வந்து அரசியல்வாதி மாதிரி நடந்துக்கிறாரு, அவ்வளோதானே.
ஓ. ம்.
நீங்கள் அது இதை விட்டு என்ன எதிர்பார்க்க முடியும்? ஆளுநரை விட்டு என்ன எதிர்பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்க?
ம். ம்.
சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது அவர் நடந்துக்கிற முறைகள்லாம்.
ம். ம்.
ஆக்சுவலாக இந்த தீர்மானங்கள் 10 தீர்மானமெல்லாம் எப்போ உச்சநீதிமன்றம் சொன்னதுக்கப்புறமே கப்சிப்புன்னு இருக்கணும்.
ம்.
தேவையில்லாத ஒரு மீட்டிங் இது, அதில் வந்து தேவையில்லாத பேச்சு.
ம். ம்.
அதுதான் சொல்கிறேனே, அவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஜேபி ஆட்கள், இடி, ஆளுநர், இன்கம் டேக்ஸ் இப்படின்னு அந்த வகையில் எல்லாத்தையும் வந்து திமுகவை தமிழக அரசு டார்ச்சர் பண்ணுது, அவ்வளோதான்.
ஓ.
ஒரு வகையில் டார்ச்சர் அப்படி தான் சொல்லணும் நம்ம. இதுக்கு நம்ம ஏதாவது ஒரு பதில் சொல்லணும். அங்கே பார்த்தா இடி ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரைடு பண்ணிகிட்டே இருக்கும்.
ம். ம்.
பிஜேபி வந்து அவங்க ஒரு வேலையை பார்த்துட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா இன்கம் டேக்ஸ் ஒரு ரைடு பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் தாண்டி தான் திமுக உனக்கு சர்வே ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக 2026லையும் ஜெயிக்குங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்க காரணம்னா இந்த விஷயங்களெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கல்ல.
ம்.
கவர்னர் பேசுகிற இன்னைக்கு விஷயங்கள் யாராவது ரசிப்பாங்களா?
ம்.
போலீஸை வச்சு மிரட்டுறாங்கன்னு சொல்கிறது வேணால் பிஜேபிக்காரங்க வேணால் அதை ஆமாய்யா நடக்கும் ஏன் போலீஸை வச்சு மிரட்டிருக்காங்கன்னு சொல்லலாம்.
காமன் மேன் பார்ப்பாங்கல்ல, விசிஸ் எல்லாத்தையும் போலீஸ் மிரட்டுது அப்படிங்கிறது தெரியாதா?
ம்.
அது தவறான ஒரு விஷயம்.
இல்லை சார், இப்போ இது துணைவேந்தர்களோட இந்த மாநாடு வந்து நீங்கள் தோல்வின்னு பார்க்கணுமா, அல்லது இது வந்து இம்சை படுதோல்வின்னு இப்போ இம்சை கொடுக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் வந்து இதை நடத்தினாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
படுதோல்வி, படுதோல்வின்னு தான் சொல்லணும். வேற எப்படி
அதுக்கடுத்து இப்போ வந்து கலந்து கொள்ளாத துணைவேந்தர்கள் பலரும் இருக்காங்க. இப்போ அவர்களுக்கு எதிர்காலத்தில் ஏதேனும் நெருக்கடிகளோ ஏதேனும் வர வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்பே இல்லை. இது அரசு தொடர்புடைய விஷயங்கள், பல்கலைக்கழகம் எல்லாமே மோஸ்ட்லி எல்லாம் கவர்மெண்ட் தானே, கவர்மெண்ட் பல்கலைக்கழகங்கள் தான்.
ம்.
பாரதியார், பாரதிதாசன், மற்ற விஷயங்கள் எல்லாமே மனோன்மணி, இது மாதிரி விஷயங்கள் தானே.
மனோன்மணியம் சுந்தரனார் எல்லாம்.
நீங்கள் அதனால் இவர் என்ன பண்ண முடியுது இவரால்? நீங்கள் வந்து தனியார் பல்கலைக்கழகங்களுக்கு வேணால் நீங்கள் வேறு மாதிரி தொல்லை கொடுக்கலாம்.
ம் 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 ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இடி கூட அனுப்பலாம். என்ன அந்த அவங்களுடைய கணக்கு வழக்கு சரியாக இல்லை அப்படின்னு சொல்லலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஓ.
அதனால் நீங்கள் அவங்க பயந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. மத்திய பல்கலைக்கழகம் அவங்களுடைய பல்கலைக்கழகம், அதில் வந்து அவங்க அதனால் மற்றவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க இது படுதோல்வி தான்.
ம் ம்.
இது வந்து ஃப்ளாப் ஆகிடுச்சு.
ஓ. ம்.
பட் அதை சமாதானமாக வேறு மாதிரி பேசிக்கிறாரு. அதான் சொன்னேன், அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாரு கவர்னர், அது எடுபடாது, அசிங்கமாக இருக்குது.
இப்போ அதுக்கடுத்ததா சார், இப்போ மற்றொரு விவகாரம் பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. அமைச்சரவையிலே மாற்றம் விரைவில் வர இருக்கு அப்படின்ற மாதிரி திரு senthil balaji அவர்கள் விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் வந்து திங்கட்கிழமை பதில் மனு அளிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல் pon mudi அவர்களுடைய இலாக்காவும் வந்து மாற்றப்பட இருக்கு அப்படின்ற ஒரு பேச்சு அடிபட்டிருக்கு. மேலும் இன்னும் சிலரும் மாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள்னு சொல்கிறாங்க. அமைச்சரவையிலே மாற்றம் வந்து ஏற்படுமா? என்ன நடவடிக்கைகள் வந்து தமிழக அரசு எடுக்கும்?
இல்லை, அமைச்சர் senthil balaji விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் ஒரு காலக்கெடு வச்சிருக்குது, மாற்றம் இல்லை. அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமைச்சரவையில் இருக்கிறதா நீங்கள் வந்து ஜாமீன் ரத்து பண்ணணுமா அப்படின்னு கேட்குறப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அவர் ராஜினாமா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிதான்.
ஓ.
ஏன்னா திருப்பி திருப்பி வாய்தா கேட்டுட்டு இருக்கிறதோ, ஏன்னா இப்போ ஒன்றும் இல்லை, இது என்னுடைய முடிவு இல்லை, எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு அவர் சொன்னார்னா அடுத்த கட்டமாக உச்சநீதிமன்றம் யார்கிட்ட போகும்?
ம். முதலமைச்சர்கிட்ட தான் போகும்.
முதலமைச்சர்கிட்ட போகும். அவர் கேள்வி கேட்பாங்க. அந்த ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறத senthil balaji தரப்பில் இருக்கிறதா நமக்கு கேள்விப்படுறோம்.
ம் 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 ம்.
ஸோ அதனால் அவர் வந்து இனியும் வந்து தொடர்ந்து அந்த சர்ச்சையை தொடர வேணாம், அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறதுக்கு ராஜினாமா செய்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம்.
ஓ.
புரியுதுங்களா? ஒரு விஷயம் இதுதான். இது இந்தியாவிலேயே இது முதல் முறையாக இந்த இது ஒரு வித்தியாசமான ஒரு வழக்கு.
ம் ம் ம்
இது இந்த வழக்குடைய இது அப்போ மட்டும் என்ன இருக்குது, ஆட்டோமேட்டிக்காக அவர் ஏற்கனவே நல்லா ஒர்க் பண்ணக்கூடியவர். இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, எலெக்ஷன் இருக்குது, இன்னும் ஃப்ரீயாக ஒர்க் பண்ணுவார், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம் ம்
ஏன்னா அமைச்சருங்கிற அடிப்படையில் அவருக்கு நிறைய ஹடில்ஸ் இருக்கும், எல்லா இடத்துக்கும் போக முடியாது. அமைச்சர் எப்படி போனார், அங்கே வந்தார், போனார், இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது ஒரு தகவல்.
ம் ம் ம்.
இன்னொன்று, கூடுதலாக கட்சியில் ஏதாவது பொறுப்புகள் அதிகமாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம்.
வழங்கப்படலான்றீங்க. ஓ!
ஆமாம், தேர்தல் பொறுப்பாளராக இருக்கலாம், சில விஷயங்கள் பண்ணி கொடுக்கலாம்.
ம், ம்.
அது இன்னும் ஈஸியாக இருக்கும் அவருக்கு, ஃப்ரீ பண்ணுவாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
அது ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம், ம்.
அதனால் அது இந்த pon mudi விஷயம் வந்து ஒரு நெருக்கடியாக போயிட்டுருக்கு.
ம், ம்.
எஃப்ஐஆர் போட்டே ஆகணுங்கிற மாதிரி ஒரு மாதிரி போயிட்டுருக்கு
இப்ப தமிழக அரசும் பதில் மனு அளிக்க சொல்லியிருக்காங்க நீதிமன்றம்.
சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ இது ஒரு சங்கடமான ஒரு விஷயந்தான்.
ம். இப்ப அவரையும் இலாக்கா தூக்குவதற்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை, நீங்கள் அதுக்கு வந்து முதல்வரை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு பொன்முடியை கூட வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம், ம். அமைச்சர் வந்து தூக்குவதற்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க. ஓ! ஓ!
நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ சீனியர்லாம் 2-3 பேர் வந்து அவங்க ஹெல்த் இஷ்யூஸ் சொல்கிறேன் நான். காந்தி, துரைமுருகன், இவங்க எல்லாமே ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது.
ம், ம். துரைமுருகன். ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆக்டிவாக இருக்க முடியல. என்ன தொடர்ந்து அவங்களாம் திருப்பி அடுத்த எலெக்ஷனில் சீட்டு கொடுத்தீங்கன்னா எந்த அளவுக்கு அவங்களாம் பிரச்சாரம் பண்ண முடியும்லாம் கேள்விக்குறியெல்லாம் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அப்படி போகிறப்ப கூடுதலாக சில பேருக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா நீங்கள் விழுப்புரத்தில் pon mudi எடுத்துட்டிங்கன்னா அங்கே யாராவது கொடுத்தே ஆகணும், கொடுக்க வேண்டிய கட்டாயம்.
ம், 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 ம்.
அங்கே கொடுக்குறப்போ நம்மளுக்கு கிடைச்ச தகவல் லட்சுமணனுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஓ!
நம்ம அவர் தான் CV சண்முகத்தை தோற்கடிச்சார், டாக்டர் அவர், அவருக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம், ம்.
எல்லாமே ஏசியமான தகவல்கள் தான், புரியுதுங்களா?
ம்ஹ்ம். ம், ம்.
அதனால் பட்டு கண்டிப்பாக அமைச்சர் senthil balaji ரிசைன் பண்ணாருன்னா கூடுதல் பொறுப்பு சில பேருக்கு கிடைக்கும். அது ஒன்றும் மாற்றம்
இப்போ அவருடைய இலாக்காக்கள் மிக பவர்ஃபுல்லான இலாக்காக்கள். இப்போ மின்துறை அமைச்சகம் அது யாருக்கு வழங்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு? மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர், அந்த அமைச்சகம்லாம் யாருக்கு வழங்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லுங்க.
இல்லை. இல்லை, கடந்த முறை இவர்கிட்ட இருந்தது.
முத்துசாமி அவர்களிடம் மதுவிலக்குத்துறை அமைச்சருக்கு வழங்கப்பட்டது.
இல்லை, முத்துசாமிகிட்ட மதுவிலக்கும் EB வந்து தங்கம் தென்னரசு இருந்தது.
தங்கம் தென்னரசு அவர்களுக்கு வழங்கப்பட்டது.
பட் இந்த முறை அதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
முத்துசாமிகிட்ட வந்து மதுவிலக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மதுவிலக்குத்துறை. ம், ம்.
EB வந்து முதல்வருடைய விருப்பம் தான் அது. பட் தங்கத்துக்கு இந்த முறை இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
நான்
சில செய்திகள் சொல்றாங்க PTRக்கு அந்த மின்துறை அமைச்சகம் வழங்கப்படலாம்.
PTR ஏற்கனவே கண்டிச்சிட்டாரே முதல்வர், கண்டிக்கிறேன்னு எனக்கு PTRை கண்டிச்சிருக்காரு.
ஏற்கனவே அவர் வந்து ம். ம்ஹ்ம்.
எனக்கு தெரிஞ்சு இதே தொடர்நிலை போச்சுன்னா PTR 2026 தேர்தலில் பங்கேற்க மாட்டார். நான் அப்படி தான் நினைக்கிறேன். நீங்கள் வேணா பாருங்கள்.
ஓஹோ!
ஆமாம்மா, ஆமாம், இல்லை இல்லை, வாய்ப்புன்னா அவரே ஒதுங்கிடுவார்.
போட்டியிடுறது கூட வாய்ப்பு தர மாட்டாங்களா? ம்.
நீங்கள் அவருக்கு தேர்தல் சரியில்லைங்க, அரசியல் அவரால் பண்ண முடியல.
ம், ம்.
அதிகாரி மாதிரி அரசியல்வாதி நடந்துக்க முடியாதுல்ல, புரியுதுங்களா?
ம், ம், ம். ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒரு ஆபீசர் மாதிரி.
அதே ஸ்டைலில் போய் நீங்கள் IAS officer மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா, இல்லை IFS officer மாதிரி நடந்துக்கிட்டீங்க, IRS officer மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா யார் என்ன பண்ண முடியும்?
ஆ. ம், ம். ம், ம், ம்.
அது பண்ண முடியாது. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு PTRக்கு அரசியல் வந்து ஒத்து வராத விஷயமா தெரியுது. நீங்கள் வேறு ஏதாவது நல்ல பொருளாதார நிபுணராக இருந்துட்டு தமிழ்நாட்டு அரசுக்கு ஏதாவது அட்வைசராக இருந்திருக்கணும்.
ம்ஹ்ம். ஸோ அப்ப PTRக்கும் வாய்ப்பு இல்லாத பட்சத்திலே ஒரு புதிய ஒரு கூடுதல் அமைச்சர் இருக்கக்கூடிய அமைச்சருக்கு கூடுதலாக இந்த இலாக்காக்கள் ஒதுக்கப்படும் சொல்ல வர்றீங்க.
ஆமாம், நீங்கள் வந்து ஆக்சுவலாக EBயை பார்க்குற அளவுக்கு ஒரு, ஏன்னா senthil balaji வந்து பெரிய லெவலில் அதை சக்ஸஸ் பண்ணார்.
ம்.
என்ன தமிழக அரசுடைய திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு.
ம், ம். ம், ம், ம்.
நீங்கள் இலவச மின்சாரம் விவசாயிகள் கிட்டத்தட்ட 1.5 லட்சத்து பேருக்கு பண்ணி கொடுத்தாரு. ஸோ பெரிய லெவலில் பண்ணி கொடுத்தாரு. ஸோ முதல்வர் அவருக்கு வேண்டிய இந்த ஒரு ஆக்டிவான ஆட்களுக்கு யாருக்கு பண்ண போகிறாரு அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். கடந்த அடுத்த சில நாட்களில் அதை டெவலப் பண்ணிருக்கோம்.
ஓகே. நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்கி நன்றி.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.